பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஓராவது சங்கீதத்திலே முதலாவது வசனம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு எங்க இருந்துங்க ஒத்தாசை வரும்? எனக்கு எங்க இருந்து உதவி வருமோ அதை நோக்கியே என் கண்கள் காணப்படுகிறது என்று சொல்லி அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யாராவது நமக்கு ஒரு ஒருத்தவங்க உதவி செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன செய்வோம்? எனக்கு அவங்க உதவி செஞ்சுட்டாங்க, எனக்கு அவங்க உதவி செய்யறாங்க, எனக்கு அவங்க தான் உதவி செய்வாங்க, நான் அவங்ககிட்ட போனா எனக்கு அந்த ஒரு உதவி கிடைத்து விடும் என்று சொல்லி, ஒரு பண தேவையாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் ஒரு ஆறுதலான ஒரு தேவையாக இருக்கட்டும், அவங்ககிட்ட போனா எனக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும், அவங்ககிட்ட போனா அந்த ஒரு பண தேவையை அவங்களுக்கு நிவர்த்தி செய்து தருவார்கள் என்று சொல்லி நம்ம என்ன செய்வோம்? யாராவது ஒருத்தவங்க உதவி செய்யறாங்கன்னா அவங்களை எதிர்பார்த்து கொண்டிருப்போம் அல்லவா? அதுபோல தாவீது இங்க குறிப்பிடுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு எங்கிருந்து ஒத்தாசை வருமோ அதை நோக்கி என் கண்கள் காணப்படுகிறது. அவருடைய கண்கள் எங்கே காணப்படுகிறது? அவர் கண்கள் ஆண்டவரை நோக்கி காணப்படுகிறது. மனிதர்களை நோக்கி அவர் பார்க்கவில்லை. அவ்வாறாக நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். மனுஷனை நோக்கி நீங்க பார்க்காதீங்க. மனுஷனை அவர் உங்களுக்கு அனுப்புகிறார், அவர் உங்களுக்கு அனுப்புவார். தேவைகளை நிறைவேற்ற மனிதர்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அவங்களா வந்து உதவி செஞ்சுட்டு போவாங்க, உங்களுக்கு தெரியாது. உங்களுடைய பண தேவையை நிறைவேற்ற அவங்க வந்து உதவி செய்வாங்க. உங்களுக்கு ஆறுதல் சொல்ல அவங்களா தேடி வருவாங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை நிறைவேற்ற அவர்களா உதவி செய்வாங்க. ஒரு அலுவலகத்துல போய் எனக்கு யார் உதவி செய்வா என்று சொல்லி நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களை அறியாமலே அந்த காரியம் நடக்கும். எப்படி நடக்கும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்க ஆண்டவரை தேடினீர்கள் என்று சொல்லி சொன்னால் எனக்கு ஒத்தாசை வரும். எங்க இருந்துங்க எனக்கு ஒத்தாசை வரும்? என் ஆண்டவராகிய கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அந்த ஒத்தாசை எனக்கு வருகின்ற பொழுது நான் என்ன செய்வேன்? என்னுடைய கண்கள் அவரை நோக்கி தான் பார்க்கணும். நமக்கு உதவி செய்ய அவர் மனதை ஏவினார் அல்லவா நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். அவரை நீங்க நினைத்துக் கொள்ள வேண்டும், அவரை பிடித்துக் கொள்ள வேண்டும். கடைசி வரைக்கும் நீங்க அவரை நோக்கியே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். பார்த்து கொண்டிருப்பீங்களா? ஏசப்பா, எங்களுடைய கண்கள் எப்பொழுதும் உம்மை நோக்கியே பார்த்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி கடைசி வரைக்கும் அவரை நோக்கியே பார்த்து கொண்டிருப்போம். நம்முடைய தேவைகள் எல்லாத்தையும் நமக்கு சந்தித்து நிறைவான வாழ்வுக்குள்ளாக நம்மை நடத்தி செய்து உங்க ஒவ்வொரு குறைவையும் அவர் நிறைவாக்குவாருங்க. கர்த்தர் பார்த்துக் கொள்வார். கவலைப்படாதீங்க. உங்களுடைய கண்களை அவருக்கு நேராக ஏறிடுங்கள். கர்த்தர் நமக்காக அனைத்து காரியங்களையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் தாமே நம்மோடு கூட நம்மளை பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. ஆமென். God bless you.